Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். திருவிழாவுக்காக எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் திருவிழாவுக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு போகும்போது அரிசி பருப்பு வடையை தான் ரொம்ப ஃபேமஸாக செய்வாங்க. இன்றைக்கும் அரிசி பருப்பு வடையே தான் செஞ்சாங்க. நம்ம செய்கிறதுக்கும் அங்கே கிராமத்தில் எங்கள் அத்தை அவங்க செய்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு மானம் துவரம் பருப்பு எடுத்துன்னு இருக்கிறாங்க. நாட்டு பருப்பு தான் இது. அடுத்து ஒரு மானம் பச்சரிசி எடுத்துன்னு இருக்கிறாங்க. அதோட இன்னும் ஒரு கைப்பிடி அளவுக்கு அதிகமாக எடுத்துன்னு இருக்கிறாங்க. பருப்பு ஒரு மானம், அரிசி ஒரு மானம், ஒரு கைப்பிடி அளவுக்கு மிச்சமாக. ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியா, அரிசி பருப்புக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாவை எடுத்துக்கலாம். அடுத்து பூண்டை வந்து முழுசாக உரிக்கணும்னு இல்லை, ஒன்றும் பாதியமாக உரிச்சுக்கினாவே போதும். தேவையான அளவு இஞ்சி, தேவையான அளவு சின்ன வெங்காயம். அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா கழுவி இருத்துக்கலாம். ஒரு சிலர் அரிசி பருப்பை நல்லா ஊற விடுவாங்க. ஆனால் எங்கள் அத்தை வீட்டில் கழுவி இருத்ததும் அதோட மசாலாவை சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. மாவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் தோசை சோடா மாவையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவோட கொத்தமல்லி தலையை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். ஒரு ஒரு கரண்டி மாவாக எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாம். வடை நல்லா ஓரளவுக்கு வெந்தாலே போதும், மேலே வந்துடும். அரிசியை நாம் ஊற வைக்காமல் அப்படியே மாவாக ஆட்டின்னு வந்து வடை செய்கிறதுனால எண்ணெயும் அவ்வளோவா குடிக்காது, அதே சமயம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடை நல்லா வெந்தாச்சு. நாம் இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு வடை ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுடவே அப்படியே சூடாகவே எல்லோரும் சாப்பிடுவோம். நீங்களும் நான் சொன்ன இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி.